ஆனால் என்னால் சேமிப்பு வைக்க முடியவில்லை. சில நேரத்தில் என் குழந்தைங்க நோட்டு, பேனா, பென்சில் அவங்க கேட்கும்போது என் பாக்கெட்ல பணம் இருக்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன சாமி வழி? ஏதாவது வழி இருந்தா ஒரு டிப்ஸ் கொடுங்க. நாங்கெல்லாம் ரொம்ப எளிமையான வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பொருளாதாரத்தில். எங்களுக்கு இந்த ஜோதிட ரகசியங்கள் மூலமாக ஒரு வழி கிடைக்காதா என்ற ஏக்கமும் எதிர்பார்ப்பும் ஒரு தேடலும் இருந்துகிட்டே இருக்கு. சுவாமிஜி வழி சொல்லுங்க சாமிஜி, உங்களுக்கு கோடி புண்ணியம். உண்மையிலேயே கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி, உண்மைதாங்க. இன்னைக்கு பணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைங்க உலகத்துல. எங்க காலத்துல சின்ன வயசுல 2 ரூபா தாள் பார்த்தா எங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மாறி, அது கலர் வித்தியாசமா இருக்கும். அந்த 2 ரூபா தாள், 1 ரூபா தாள், 1 ரூபாய் 2 ரூபா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இப்ப கூட பார்க்க முடியல. அப்போ அந்த காலத்துல 2 ரூபா வித்தியாசம்னா இப்ப அந்த 2 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு மதிப்பு இல்லாம போச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அன்றைய பொருளாதாரம், வருமானங்கள், அன்றைய நிலைப்பாடு அப்படி. இன்றைய பொருளாதாரம் அன்னைக்கு
இது கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் பண்ணி நல்லா ஸ்டார்ட் பண்ணி.
எங்க வீட்டுக்கு வேலைக்கு வருவாங்க, நான் தான் சம்பளம் போடுவேன்.
ஒரு அடி இந்த மண் ரோடு போடும்போது ஒரு அடி 50 பைசா. ஒரு ஆளு 80 அடி 100 அடி தோண்டுவாங்க. காலையில 4 மணிக்கே போயிருவாங்க, 11 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. அப்ப ஒரு அடி 50 காசுனா அப்பவே ஒரு அந்த 50 காசு அவ்வளவு மதிப்பு இருந்துச்சு. இப்போ 5 ரூபா காயின்ஸ் 10 ரூபாய் காயின்ஸ் பார்த்தா அதை மதிக்க மாட்டேங்க, கடையில வாங்க மாட்டேங்கிறாங்க. பாத்துங்க, எங்கேயோ போயிடுச்சு பொருளாதாரம், பொருளாதாரம், பொருளாதாரம். கவலைப்படாதீர்கள் என்னுடைய நேயர்களே, நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களே, உங்களுக்கான ஒரு டிப்ஸ். நீங்கள் மேச ராசியா? இப்போ பெரும்பாலும் jathagam இருக்காது அந்த காலத்துல.